63 நாயன்மார்களின் கதைகள். 5. திரு மெய்ப்பொருள் நாயனார் பாகம் 2. அடிகளே, எம்மை நோக்கி இத்தருணத்தில் தாங்கள் எழுந்தருளியிருப்பது யாது காரணம் கருதியோ? அதை அடியேனுக்கு தாங்கள் திருவாய் மலர்ந்து தெரிவிக்க வேண்டும் என்று கூறி பவ்யமாக நின்றார் மன்னர். ராணியாரும் அகமும் முகமும் மலர்ந்து பாதங்களை நமஸ்கரித்து மன்னர் அருகில் நின்று கொண்டு,
உண்மைதான் சுவாமி, அடியார்களுக்கு தொண்டு செய்யும் பாக்கியத்தை எமக்கருளிய அந்த எம்பெருமான் சிவபெருமானுக்கு நாங்கள் நன்றி செலுத்த வேண்டும். சொல்லுங்கள் சுவாமி, காத்திருக்கிறோம் அதை செய்வதற்கு
என்று இன்முகத்தோடு கேட்டார் ராணியார். சிவனடியார் ஒரு புன்னகையை உதிர்த்துவிட்டு ஓம் சச்சிதானந்தம் என்று கூறிக்கொண்டு ஓலைச்சுவடியை ஒரு முறை பார்த்து கொண்டார். பின், அடியார்களே, இப்போது நான் ஒரு அரிய உண்மையை கூறப்போகிறேன், கவனமாக கேளுங்கள் என்று ஒரு பீடிகையை போட்டுவிட்டு ஆரம்பித்தார். சொல்லுங்கள் சுவாமி என்றார் மலைய நாட்டு மாமன்னர். அடியார்களே, சிவத்தொண்டே சிறந்த தொண்டென்று அதையே சிரமேற்கொண்டு செய்யும் சீடர்களே, முன்பொரு காலத்தில் சிவபெருமான் திருவாய் மலர்ந்தருளிய ஆகம நூல் ஒன்று எம்மிடம் உள்ளது. அதை உமக்கு எம்பி சரியை கிரியை யோக ஞானங்கள் மூலமாக சாலோக சாமீப சாரூப சாருட்சம் என்னும் மோட்ச நிலை அடைகின்ற உபாயத்தை உங்களுக்கு உபதேசம் செய்யப் போகிறேன் என்று கூறிக்கொண்டே ஓலைச்சுவடியை பிரித்தார். அவர் எதை போதிக்கிறார், அதை எப்படி செய்வது என்பதையெல்லாம் கிரகிக்க எத்தனிக்கவில்லை. இருந்தும் மன்னரின் முகம் மலர்ந்தது. பகைவேந்தன் படைவென்ற மன்னரை வரவேற்கும் பட்டத்தரசியின் முகத்தில் தோன்றும் மகிழ்ச்சியும் ஆரவாரமும் ராணியின் முகத்திலும் பிரதிபலித்தது. அரசர் இரு கை கூப்பி, ஐயன்மீர், ஆண்டவர் அருளிச் செய்த ஆகம நூலை வாசித்து அதன் பொருளை அடியேனுக்கு உணர்த்த வேண்டும். தாங்கள் குரு ஸ்தானத்தில் இருப்பதால் இதோ குருவுக்கான ஆசனம், வாருங்கள், அதில் அமருங்கள் என்று கூறி பள்ளி அறைக்கு வெளியில் அமைந்துள்ள ஆசனத்தில் அவரை அமரச் செய்தார் மன்னர். ஆசனத்தில் அமரும்போது சிவனடியார் தன்னிடமிருந்த ஓலைச் சுவடியை மீண்டும் ஒரு முறை சரிபார்த்து கொண்டார். சிவனடியாருக்கு உயர்ந்த ஆசனத்தை அளித்துவிட்டு மன்னர் தரையில் அமர்ந்தார். பத்மாசனம் போட்டு உட்கார்ந்த சிவனடியார் மன்னரையும் ராணியையும் ஒரு முறை ஏற இறங்க பார்த்துவிட்டு கண்ணை மூடிக்கொண்டார். அவர் ஏதோ தியானம் செய்கிறார் என்று ராணியும் மன்னரும் கண் சிமிட்டாது அவரையே பார்த்து கொண்டிருந்தார்கள். சட்டென்று அவர் கண் திறந்து பார்த்து எதையோ சிந்திக்கத் தொடங்கினார். உடனே மன்னர், தேவரீர், தாங்கள் ஏதோ சொல்ல வேண்டும் என்று எண்ணுவதாக உணர்கிறேன். சொல்லுங்கள் அடிகளே, என்ன சொல்லப் போகிறீர்கள் என்று பயபக்தியுடன் கேட்டார். பக்தா, இவ்வாகம நூலை போதிக்கும் போது மலர் சூடும் மங்கையர்கள் அருகில் இருக்கக்கூடாது என்பது விதி. சுவாமி, தாங்கள் சொல்வது விளங்கவில்லை என்கிறாய். இதை நான் சொல்லவில்லை, ஆகம நெறி அப்படித்தான் கூறுகிறது அன்பரே என்று கூறினார் சிவனடியார். அரசரும் அர்த்தத்தோடு ராணியை பார்க்க, அதன் பொருள் புரிந்து கொண்ட ராணியாரும் அவ்விடம் விட்டு அகன்றார். பின் ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா என்று உச்சரிக்கத் தொடங்கினார் சிவனடியார். உச்சரிக்கும் போதே தான் தயாராக வைத்திருந்த திருநீரை கை நிறைய அள்ளி மேனியெங்கும் மேலும் பூசிக்கொண்டார். ஒரு பிடி எடுத்து மன்னருக்கும் கொடுத்தார். மன்னர் பயபக்தியோடு அத்திருநீற்றை வாங்கி ஐந்தெழுத்தை மனதில் தாங்கி மேனியெங்கும் முறைப்படி பரவசத்தோடு பூசிக்கொண்டார். மன்னர் மெய்ப்பொருளார் சிவனடியாரிடம் கையேந்தி, ஐயனே, தாங்கள் தயை கூர்ந்து அருள் செய்தல் வேண்டும் என்று தலைவணங்கி நின்றார். தன் கண்ணை மூடிக்கொண்டு இறைவனை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில், இதுதான் தக்க சமயம் என்று சிவனடியான் ஓலை சுவட்டை பிரித்து அதில் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்தான். சுற்றுமுற்றம் பார்த்தான். யாரும் இல்லை என்று உறுதி செய்த பிறகு மன்னர் எதிர்பாராத நேரத்தில் வாளை அவர் உடலில் பாய்ச்சினான். குத்திய வாளை எடுத்து இன்னொரு இடத்திலும் குத்தினான். குருதி கொப்பளிக்கத் தொடங்கியது. சிவனடியானின் கண்களில் கோபம் கொப்பளித்து குரூரம் கொடிகொண்டது. மெய்ப்பொருளானே என்று அவன் கர்ஜித்ததும் மன்னருக்கு அவன் யார் என்று தெரிய வந்தது. ஆனால் மெய்ப்பொருளாரின் முகத்திலே கோபமோ வேதனையோ வெறுப்போ தென்படவில்லை. மெய்த்தவ வேடமே மெய்ப்பொருள் என்று அவனை துதித்தார். கொல்பவனை துதிப்பது எந்த நிலை? சிங்கத்தையும் சிறுத்தையையும் புலியையும் பார்த்து சிநேகதன் என்று கூறி சேர்த்தனைத்தால் அது எந்த நிலை? தீக்குள் விரலை வைத்து தெய்வத்தை தீண்டும் இன்பம் என்று சொல்லும் நிலை எந்த நிலை? சாதாரண ஆன்மாக்களுக்கு கிட்டாத உயர்ந்த நிலை. அந்த நிலையில் தான் இருந்தார் மெய்ப்பொருளார்.
அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாக அணுவிலிருந்து அண்டங்கள் வரையிலும் நீக்கமற நிறைந்திருக்கும் இறைவடிவம் எல்லா உயிரிலும் உண்டு என்பதால் இறைநிலை அடைந்தவர்க்கு இரவும் இல்லை, பகலும் இல்லை, ஊரும் இல்லை, நாடும் இல்லை, உறவும் இல்லை, பகையும் இல்லை என்பதை உணர்த்தினார் மெய்ப்பொருளார். சத்தம் கேட்டு தத்தன் ஓடி வந்தான். அங்கே முத்தநாதன் வேடம் களைந்து வெறிகொண்ட நாய்போல் சுற்றி சுற்றி வந்தான். பகைவேந்தன் முத்தநாதன் என்று அறிந்து அவன் சினம் தலைக்கேற உரையிலிருந்து வாளை உருவி, முத்தநாதா, நீயா? எமது மன்னன் மேல் கை வைத்த உன் சிரசை சீவாமல் விடமாட்டேன் என்று சீறினான். தத்தா, எனது வீரம் உங்கள் மன்னனிடம் விலை போகவில்லை. எனவே விவேகம் என்ற உன்னத வழியை தேர்ந்தெடுத்தேன். அதில் வெற்றியும் கண்டுவிட்டேன். சதா சர்வகாலமும் சிவனடியார்களுக்கு தொண்டு செய்ய துடிக்கும் உமது மன்னனை அதே சிவனடியார் வேடத்தில் வந்து வேட்டையாடி விட்டேன். குருதி குடிக்கும் சிரத்தை போல் குத்தி குதறிவிட்டேன் என்று கொக்கரித்து ஆர்ப்பரித்தான் முத்தநாதன். தத்தன் வெறி கொண்டான். வாளை அவன் கழுத்திலே பாய்ச்ச குறிகொண்டான். அதற்குள் மன்னரின் குரல் ஈனஸ்வரத்தில் ஒலித்தது. தத்தா, வேண்டாம், அவர் நமர். தத்தனின் குரலும் தழுதழுத்தது. நமர் என்றால்? தத்தா, இவர் நம்மை சார்ந்தவர் என்று பொருள். அரசே, இவன் பகை நாட்டான் முத்தநாதன். போர் புரியும் திராணி இல்லாததால் குறுக்கு வழியில் வந்து உங்களை கொலை செய்ய திட்டமிட்டிருக்கிறான். அவனை வெட்டி சாய்த்து விடுகிறேன் அரசே. வேண்டாம் தத்தா, வேண்டாம். அவன் அணிந்தது சிவனடியார் வேடம். இந்த வேடம் அணியவும் சிவப்பிராப்தம் வேண்டும். சிவப்பிராப்தம் பெற்றவன் சிவபெருமானே. முத்தநாதன் என்னை குத்தவில்லை, அந்த சிவபெருமான் தான் குத்தியுள்ளான். ஒருவேளை அதுதான் எம்பெருமானின் சித்தமாயிருக்கலாம் இல்லையா என்று மன்னரின் குரல் தழுதழுத்தது. அந்த தத்துவம் எல்லாம் தத்தனுக்கு புரியவில்லை. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக மன்னரின் உயிர் அகன்று கொண்டிருக்கும் நிலையில் அவர் சொல்வதை கேட்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. உடனே வாளை மீண்டும் உரைக்குள் திணித்துக் கொண்டான். என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நின்றுவிட்டான் தத்தன். அப்போது மன்னர் தத்தனை அருகில் அழைத்து, தத்தா, இந்த அடியார்க்கு எந்த இடையூறும் ஏற்படாத வண்ணம் நம்மூர் எல்லை வரை அவருக்கு பாதுகாப்பாக சென்று எல்லைக்கு வெளியே விட்டுவிட்டு வா என்று பணித்தார். தத்தனும் மன்னரின் வார்த்தைகளை புறக்கணிக்காமல் அதை அவருடைய ஆணையாக ஏற்றுக்கொண்டு செயல்பட ஆரம்பித்தான். முத்தநாதனை அழைத்துக் கொண்டு அவ்விடத்தை விட்டு அகன்றான். அதற்குள் இந்த செய்தி நகரம் முழுவதும் பரவி மக்கள் எல்லோரும் கொதித்தெழுந்து ஆர்ப்பாட்டத்தில் இறங்கிவிட்டார்கள். முத்தநாதனை கொல்லாமல் விடமாட்டோம் என கொந்தளித்தார்கள். தத்தன் அவர்களுக்கு அரசரின் ஆணையை தெரிவித்து சமாதானம் செய்துவிட்டு முத்தநாதனை எல்லை தாண்டி விட்டுவிட்டு அரண்மனையை நோக்கி விரைந்தான். அரண்மனையில் மன்னரின் உயிர் ஊசலாடிக் கொண்டிருந்தது. தத்தன் அவரை நோக்கி, அரசே, தங்கள் ஆணைப்படி ஆபத்தின்றி அத்தவசியை எல்லை தாண்டி விட்டுவிட்டேன் என்றான். மன்னரின் குரல் மேலும் இறுகியது. மெலிந்த தொனியில், இன்றைக்கு என் ஐயன் செய்தது யாரே செய்ய வல்லார், யாரே செய்ய வல்லார், யாரே செய்ய வல்லார் என்று அவர் நாதம் குறைந்து தலை சாய்ந்தது. அடுத்த கணம் அந்த அறை எங்கும் பேரொளி பிறந்தது. இடபத்தின் மேல் எம்பெருமான் சக்தி சமேதராய் காட்சியளித்து கருணை மழை பொழிந்தார். மெய்ப்பொருளார் உயிர் பெற்றார். உயிர் போனாலும் சிவத்தொண்டை கைவிடேன் என்றிருந்த மெய்ப்பொருளாருக்கும் அவரது ராணியாருக்கும் எப்போதும் தம்மோடு வாழும் பெரும் சிவப்பேற்றினை அருளிச் செய்தார் கைலாயநாதர். ஓம் நம சிவாயா. வெல்லுமா மிகவல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன் மெய்ப்பொருளார் திரு மெய்ப்பொருள் நாயனார் ஆனார். ஓம் நம சிவாய, சிவாய நமவோம். எழுத்து வடிவாக்கம் தீர்த்தகிரி வேலுசாமி ஸ்ரீவித்யன்.
இணை தயாரிப்பு
அடியார்க்கும் அடியேன்.
ஓம் நமோ நாராயணா. திருமதி சண்முக பிரியா.
இயக்கம்
நம சர்வமங்களா ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. ஓம் ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திராய. ஓம் நமோ ஸ்ரீ ராகவேந்திரரின்
ராஜ இந்திர பிரவீன். திருச்சிற்றம்பலம். எமது அடுத்த வெளியீடு
திரு விறன்மிண்ட நாயனார்.
சுபம்.